பிண்டியார் மண்டை ஏந்தி பிண்டியார் மண்டை ஏந்தி பிறர் மனை திரி தந்துண்ணும் உண்டியான் சாபம் தீர்ந்த ஒருவனோர் சாபம் தீர்ந்த ஒருவனோர் உலகம் ஏத்தும் கண்டியூர் உலகம் ஏத்தும் கண்டியூர் உலகம் ஏத்தும் கண்டியூர் அரங்கம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார் குயலல்லால் மற்றையோர்க்கு உய்யலாமே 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 உய்யலாமே. சாபம் தீர்த்த கண்டியூர் மண்டை ஏந்தி பிண்டியார் மண்டை ஏந்தி பிறர் மனை திரி தந்துண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனோர் கண்டியூர் அரங்கம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார்க்கு அயலல்லால் மற்றையோர் குயலாமே. ஏ நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆன்மீக தகவல்கள் பலவற்றை நாம் பார்த்தபடி வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்தில் பல திருத்தலங்களுடைய ஒரு பெருமை என்ன, அந்த திருத்தலங்களுடைய சரித்திரங்கள் என்ன என்பதையெல்லாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த ரீதியில் வைணவ தலங்களான நூத்தி எட்டு திவ்ய தேச வைபவமானதை நாம் ஸ்மரித்து வருகின்றோம். இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஆறு திவ்ய தேசங்களுடைய ஒரு பெருமையை நம்ம பார்த்தோம். சோழ நாட்டு Divya Desangal என்று சொல்லக்கூடியதை பார்த்து வருகின்றோம்.
சோழ நாட்டு Divya Desangal மொத்தம் நாற்பது. அந்த நாற்பதுல ஆறு க்ஷேத்திரங்களுடைய ஒரு சரித்திரம் என்ன, அங்கு இறைவன் எந்த நாமத்தில் இருக்கின்றான், யாருக்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றான், யாருக்கெல்லாம் அங்கு தரிசனம் தந்தார் பிரத்யக்ஷமாக, இப்படி பலவிதமான சமாச்சாரங்களை நம்ம பார்த்து கொண்டே வருகின்றோம். ஸ்ரீரங்கத்தின் பெருமை என்னங்கிறத பார்த்தோம், உறையூருடைய பெருமை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம், உத்தமர் கோவிலுடைய சரித்திரமானதை பார்த்தோம், திருவெள்ளரையினுடைய சரித்திரம் பார்த்தோம், அன்பிலுடைய சரித்திரம் பார்த்தோம், கோவிலடி என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்தினுடைய ஒரு வைபவத்தையும் பார்த்தோம். இன்று பார்க்க போற திருத்தலம் என்ன அப்படின்னா திருக்கண்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. தஞ்சாவூர்ல இருந்து ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு Divya Desam இந்த திருக்கண்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. தஞ்சாவூர்ல இருந்து திருவையாறு போற வழியில இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம் திருக்கண்டியூர் அப்படின்னு பெயர். இந்த திருக்கண்டியூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தை பற்றி பாசுரங்கள் ரொம்ப நிறைய இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரே ஒரு பாசுரம் தான். அந்த ஒரு பாசுரமும் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்தது. அதிலும் ஒரே ஒரு வார்த்தை வருகின்றது, ஹரனுடைய சாபத்தை தீர்த்த கண்டியூர் என்று சொல்கின்றார். யாருடைய சாபம் அப்படின்னு பார்த்தா பிண்டியார் என்று சொல்கின்றார். பிண்டியார்னா பிரம்மன். பிண்டியார் மண்டை ஏந்தி, பிண்டியார் என்று சொல்லக்கூடிய பிரம்மனுடைய கபாலமானதை கையில் ஏந்தியபடி பல மனைகள் சென்று பிக்ஷை எடுக்கக்கூடிய பிக்ஷாண்டராக இருக்கும் அந்த உண்டியானுடைய சாபம் தீர்த்த ஒருவன் என்று அந்த கண்டியூர்ல இருக்கக்கூடிய தெய்வத்தை பற்றி அழகாக பாடுகின்றார் திருமங்கை மன்னன். அதிலே சொல்லும் பொழுது கச்சி என்று காஞ்சிபுரத்தை பற்றியும் சொல்கின்றார், பேர் என்று திருப்பேர் நகரை பற்றியும் சொல்கின்றார், அதே போல மல்லை என்று திருக்கடல் மல்லையை பற்றியும் இங்கு சொல்கின்றார். இந்த Divya Desangal பெருமை, நான்கு பெருமாளுடைய பெருமையை ஒரே ஒரு பாசுரத்துல திருமங்கை மன்னன் நமக்கு தருகின்றார். ஆக கண்டியூர் எப்படி திவ்ய தேசங்களுக்குள்ள வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனத்தினால் கண்டியூருங்கிற க்ஷேத்திரம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல வந்தது. சரி, நம்ம இந்த நம்பர்ஸ் வச்சு பார்த்துன்னு வரோமே, இதுதான் அதுக்கான நம்பரா எண்ணா அப்படின்னா அப்படி கிடையாது. நாற்பது க்ஷேத்திரங்கள் சோழ நாட்டுல கணக்கு. அதுல எது வேணாலும் ஒன்று ரெண்டு அப்படின்ட்டு அவாவா மனசுக்கு எப்படி இஷ்டமோ அவரவர் தரிசித்த அந்த ஒரு விதம் எப்படியோ அது மாதிரி இருக்கலாம். அந்த விதத்துல இன்று பார்க்கக்கூடியது எண்ணிக்கையின்படி ஏழாவது திருத்தலம். ஆனா இதுக்கு ஏழு தான் நம்பரா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி இந்த கண்டியூர்ல இறைவனுக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா ஹரசாப விமோச்சன பெருமாள் அப்படின்னு தான் பெயரே.
பெயரே நமக்கு சொல்கின்றது, ஹரன் அப்படிங்கிறது சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய சாப விமோச்சனம் செய்தவர் இங்கு இருக்கக்கூடிய பெருமாள் அப்படிங்கிறதுனால ஹரசாப விமோச்சன பெருமாள் என்று அற்புதமான ஒரு திருநாமம் இந்த பெருமாளுக்கு உண்டு. இந்த ஊருக்கு கண்டியூர் அப்படின்ட்டு பெயர். அன்பில் அப்படின்னு ஏன் பெயர் அப்படின்னு பார்த்தோம், அரங்கம் அப்படின்ட்டு ஏன் பெயர் அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி இதற்கு கண்டியூர் அப்படின்ட்டு எதற்கு பெயர் அப்படின்னு பார்த்தா கண்டனம் என்று சொல்லக்கூடியது. அதாவது கண்டித்தபடியினால், யார யார் யார கண்டித்தா, சிவபெருமான் பிரம்மாவை கண்டித்தபடியினாலும் கண்டனம் தண்டித்தபடியினாலும் இந்த ஊருக்கு கண்டியூர் அப்படிங்கிறது திருநாமம். ரெண்டாவது கண்டி அப்படின்னு சொன்னா நம்முடைய கழுத்து அப்படிங்கிறதுக்கு கண்டின்னு பேரு. இப்ப சிவபெருமானுக்கு நீலகண்டன் அப்படின்ட்டு ஒரு திருநாமம் இருக்கு இல்லையா? அந்த நீலகண்டம் ஏன்னா அவருடைய கண்டமானது நீளமாக இருந்தபடியினால் நீலகண்டன் அப்படிங்கிற திருநாமம். அந்த நீலகண்டனுடைய சாபம் தீர்ந்த ஊர் என்பதினால் திருக்கண்டியூர் அப்படிங்கிற திருநாமம். இப்படி இதற்கு ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட திருக்கண்டியூர்ல இறைவன் சிவபெருமான் பிரம்ம சிரகண்டீஸ்வரர்ங்கிற திருநாமத்தோடு இருக்கின்றார். பிரம்மனுடைய சிரசை கிள்ளி விட்டார் சிவபெருமான்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதற்காக அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயம் பிரம்மா தான் படைத்த ஒரு பெண்ணின் மேலேயே அவருக்கு ஒரு ஆசை ஏற்படுகின்றது. ஆசை ஏற்படும் பொழுது அந்த பெண்ணுக்கும் ஆசை இருந்தால் தானே இருவரும் ஒன்றாக இருக்க முடியும். அந்த பெண்ணுக்கு ஆசை இல்லை அப்படிங்கிற பொழுது ஒருத்தருக்கு மட்டும் ஆசை இருந்தால் அது வற்புறுத்தல் அப்படிங்கிறதுக்கு சமமாகின்றது. அப்போ பிரம்மாவினுடைய ஒரு வற்புறுத்தல் அதிலிருந்து தன்னை காக்கும்படி உமையவளிடத்தில் அந்த பெண்ணானவள் பிரார்த்தனை செய்கின்றாள். உமையவளானவளும் அந்த பெண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஈசனிடத்தில் முறையிடுகின்றாள். ஈசனிடத்துல சொல்கின்றார், அவருடைய கணவர் தானே, அவள்கிட்ட சொல்கின்றார், எப்படியாவது பிரம்மாவினிடத்திலிருந்து இந்த பெண்ணானவளை நாம் காக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல சிவபெருமான் பிரம்மாவினிடத்தில் சொல்லி பார்க்கின்றார். வேண்டாம், அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற பொழுது உங்களுடைய ஆசையானதை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறார். ஆனா பிரம்மதேவர் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. என்னுடைய சிருஷ்டி அப்படிங்கிறதுனால அதன் மேல் எனக்கு உரிமை உள்ளது, அதனால் யாரும் அதை தடுக்க முடியாது என்று சொல்கின்றார். அப்போ சிருஷ்டி செய்வதை பற்றி பேசத் தொடங்கி இருவருக்கும் உள்ளே ஒரு வாக்குவாதம் ஏற்படுகின்றது. பிரம்மதேவர் தன்னுடைய ஆணவத்தின் உச்சக்கட்ட நிலையில் இறைவனோடு வாதாடுகின்றார். பரமேஸ்வரன் பார்த்தார், உனக்கு ஏன் இவ்வளவு ஆணவம் என்று சொன்ன பொழுது பிரம்மதேவர், உங்களுக்கும் ஐந்து தலைதான் இருக்கு, எனக்கும் ஐந்து தலைதான் இருக்கு, அதனால நான் உங்களை விட எந்த விதத்திலும் குறைந்தவர் கிடையாது. அப்போ அந்த ஐந்தாவது தலையை ஆணவமாக சிவபெருமான் பார்த்தார். அவர் என்ன பண்ணினார், அந்த ஆணவமானதை அழிக்க வேண்டும் என்று சொல்லி பிரம்மதேவருடைய ஐந்தாவது தலையை கிள்ளி அவரை நான்முகனாக ஆக்கினாராம். ஐந்தாவது தலையை கிள்ளின உடனே என்னாச்சு அப்படின்னா, அந்த கபாலமானது அவர் கையோடு ஒட்டி கொண்டது. அதற்குத்தான் பிரம்ம ஹத்தி தோஷம் அப்படின்ட்டு பெயர். அந்த பிரம்மஹத்தியானது அவருடைய கையோடு அந்த கபாலமானது ஒட்டி கொண்டது. அந்த கபாலமானது ஒட்டி கொண்ட உடனேவே எப்போ அது பூரணமா நிரம்புகின்றதோ அப்பொழுதுதான் சாப விமோசனம் என்று சொல்கின்றார். இப்படி பிரம்மாவினுடைய சிரத்தை கிள்ளியவர் என்பதினால், கண்டம் செய்தவர் என்பதினால், கொய்தவர் என்பதினால் பிரம்ம சிர கண்டீஸ்வரர் அப்படின்ட்டு திருக்கண்டியூர்ல இருக்கிற சிவபெருமானுக்கு பெயர். அதே இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் பல க்ஷேத்திரங்களுக்கு செல்கின்றார். அப்படி செல்லும் பொழுதுதான் உத்தமர் கோவில்ல பூரணவள்ளி தாயார் அவளுடைய ஒரு அனுகிரகத்தினால முழுக்க அந்த கபாலம் நிரம்பித்து, அந்த பிக்ஷா பாத்திரமானது நிரம்பியது. நிரம்பிய பொழுதும் கபாலமானது கையை விட்டு அகலவில்லை. அப்போ வரிசையா ஒவ்வொரு கோவிலாக அவர் பிரார்த்தனை செய்து வரும் பொழுது இந்த இடத்திற்கு மகாவிஷ்ணுவானவர் வர சொல்கின்றாராம். அந்த இடத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்து சிவபெருமான் அங்கு இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தனை செய்ய, அதன் பிறகு பிரம்மாவினுடைய அந்த கபாலமானது அவர் கையிலிருந்து கீழே விழுந்தது. ஹரசாபமானது நீங்க பெற்றது. அதனால் இந்த பெருமாளுக்கு ஹரசாப விமோசன பெருமாள் அப்படிங்கிற திருநாமம். அது மட்டும் அல்லாது இந்த தீர்த்தத்திற்கும் கபால தீர்த்தம் அப்படிங்கிற பெயர். ஏன்னா அந்த கபாலத்தோடு தானே சிவபெருமான் இங்கு மூழ்கி எழுந்தார். அதனால் இந்த தீர்த்தத்திற்கும் கபால தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. இப்படி பல பெருமைகள் உண்டு இந்த திருக்கண்டியூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துக்கு. இதே க்ஷேத்திரத்துக்கு கமல க்ஷேத்திரம், வெறும் கமலம் அல்ல, பஞ்ச கமல க்ஷேத்திரம் அப்படின்னு பெயராம். எதனால் அப்படின்னா க்ஷேத்திரத்துக்கே கமல க்ஷேத்திரம் அப்படின்னு தான் முதல்ல பெயர். அதுபோல பெருமாள் இங்கு உற்சவமூர்த்தியாக எழுந்தருளும் பொழுது கமலநாதர் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு திருநாமம். அதே மாதிரி தாயாருக்கு கமலவல்லி அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. அதே போல இங்க இருக்கக்கூடிய விமானத்திற்கு கமலாகிருதி விமானம் அப்படின்னு பெயர். இப்படி எல்லாமே கமலம் சம்பந்தப்பட்டு இருக்கின்றது. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கும் கமல தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். அதுதான் அந்த அஞ்சு கமலம்: கமலக்ஷேத்திரம், கமலநாதர், கமலவல்லி, கமலாகிருதி விமானம், கமல தீர்த்தம் அப்படின்னு அஞ்சும் கமலம் சம்பந்தப்பட்டே இருக்கு. அப்படிங்கிறதுனால இங்கு பஞ்ச கமல கஷேத்திரம் அப்படின்னு இது அழைக்கப்படுகின்றது. பஞ்ச கமல Divya Desam அப்படின்ட்டு இந்த திருக்கண்டியூரை பற்றி சொல்கின்றார். இந்த திருக்கண்டியூருடைய ஒரு பெருமையை பற்றி பாடும் பொழுது ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. திருப்பதி அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடியதுல ரொம்ப அழகா இந்த திருத்தலத்தின் வைபவத்தை பாடுகின்றார்கள். பேசவரின் தென்னரங்கன் பேரெல்லாம் பேசுகவா, பேசவரின் தென்னரங்கன் பேரெல்லாம் பேசுகவாய். கேசவனை காண்க விழி, கேசவனை காண்க விழி, கேட்க செவி. கேசவனை காண்க விழி, கேசவனை காண்க விழி, கேட்கச் செவி. ஈசனார் உண்டியூர் தோறும் உழன்றிரவாமல் தவிர்த்தான் கண்டியூர் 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 கூப்புக என் கை கண்டியூர் கூப்புக என் கை கண்டியூர் கூப்புக என் கை கண்டியூர் கூப்புக என் கை கை. பெருமாள் எத்தனையோ ரூபத்துல இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அவதார மூர்த்தியாக இருக்கின்றார், விபவமாக இருக்கின்றார், அதே போல அந்தர்யாமியாக இருக்கின்றார். ஆனா இந்த வியூகம் விபவம் இந்த ரூபத்துல எல்லாம் பெருமாளை தரிசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு இருக்கா அப்படின்னா தெரியாது. ஆனால் அர்ச்சாவதார மூர்த்தியாக இறைவன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அந்த இடத்துல மூர்த்தமாக விக்கிரகமாக அவரை ஸ்மரிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அப்படி அந்த இறைவனை நாம் தரிசித்தோமே ஆனால் அந்த இறைவனுடைய ஒரு புகழை காண்பதற்கு, அந்த இறைவனுடைய ஒரு புகழ் என்ன என்பதை கேட்பதற்கு, அந்த இறைவனுடைய புகழ் என்ன என்பதை சொல்வதற்குத்தான் இந்த ஒரு மனித பிறவி என்பதே. இங்கு சொல்லும் பொழுது கேசவனை காண்க விழி, கேட்க செவி, அது மாதிரி கண்டியூர்ல இருக்கக்கூடிய அந்த இறைவனை கூப்புவதற்குத்தான் இந்த கைகள் இருக்கின்றன என்று இந்த நூற்றெட்டு திருப்பதி அந்தாதி ரொம்ப அற்புதமாக நமக்கு சொல்கின்றது. அப்படி இந்த திருக்கண்டியூர்னு சொல்லக்கூடிய திருத்தலம் அதனால மும்மூர்த்திகள் இருக்கக்கூடிய ஸ்தலமாக கருதப்படுகின்றது. எதனால் அப்படின்னு பார்த்தா பிரம்மா அங்க வருகின்றார், பிரம்மதேவருக்கும் இறைவன் அருள் பாலிக்கின்றார். அங்கு இருந்த பிரம்மா சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய விக்கிரகங்களும் இங்கு வந்தாச்சு. ஆக பிரம்மா விஷ்ணு அதே போல சிவபெருமான் என்று மும்மூர்த்திகளும் இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரமாக இருப்பது இந்த திருக்கண்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல இங்க இருக்கிற சுவாமிக்கு பலிநாத பெருமாள் அப்படின்ட்டு ஒரு பெயரும் உண்டு. பலினா யாரு? மகாபலி சக்கரவர்த்தி. அந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு அனுகிரகம் செய்த பெருமாள் என்பதினால் இந்த பெருமாளுக்கு பலிநாத பெருமாள் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் உண்டு. அதே போல இந்த கண்டியூர்ல இருந்து ரொம்ப கிட்டக்கவே இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் எது அப்படின்னு பார்த்தா திருப்புந்துருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். சரி, திருப்புந்துருத்தியில சிவபெருமான் இருக்கின்றார். புஷ்பவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாமம் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உண்டு. சப்தஸ்தான ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்றது உண்டு. அதுல ஒன்று இந்த புஷ்பவனேஸ்வரராக திருப்பூந்தூர்த்தியில சிவபெருமான் இருக்கின்றார். ஆனால் அந்த க்ஷேத்திரத்துக்கு இன்னும் பெருமை சேர்ப்பது யாரு அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணனை, கிருஷ்ணருடைய லீலைகளை தன் வாயினால் பாடி பாடி அத்தனை பேருக்கும் எளிமையாக கிருஷ்ண லீலைகளை எடுத்து சென்ற ஒரு மகான் யாரு அப்படின்னா ஸ்ரீ நாராயண தீர்த்தர். அந்த நாராயண தீர்த்தர் என்று சொல்லக்கூடியவரும் இந்த திருக்கண்டியூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த திருப்புந்தூர்த்தியில தான் கிருஷ்ணலீலா தரங்கினி பலதை அழகாக எழுதுகின்றார். அங்கேயே வரகூர்னு ஒரு ஸ்தலமும் இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய அந்த வராக சுவாமி அவருக்கு அனுகிரகம் செய்கின்றார். இப்படி பலவிதமான பெருமைகளை கொண்டதுதான் இந்த திருக்கண்டியூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலம். அதே திருத்தலத்துக்கு என்னென்ன மேன்மைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிழக்கு முகமண்டலமாக நின்ற திருக்கோலத்தில் பெருமாள் நமக்கு அருள் பாலிக்கின்றார். அது மட்டுமல்ல, விசேஷமான பல மூர்த்திகள், நிருசிம்ஹமூர்த்தி, சக்கரத்தாழ்வார், இப்படி இவர்கள் எல்லாருமே அந்த திருத்தலத்தில் வீற்றிருந்தபடி நமக்கு பேரருளை தருகின்றார். யார் ஒருவருக்கு வாழ்க்கையில தன்னுடைய ஆணவத்தினால் அழிவு ஏற்படுகின்றது, அதை உணரும் பொழுது வாழ்க்கையில நாம் எப்படி இதை திருத்திக் கொள்வதுங்கிற ஒரு எண்ணம் வரும். எல்லாத்தையும் இழந்துட்டோமே அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தன் தவறை உணர்ந்து இங்க இருக்கக்கூடிய இந்த ஹரசாப விமோசன பெருமாளிடத்தில் வந்து முறையிட்டால் அந்த இறைவனுடைய பேரருளால அவர்கள் இழந்தவற்றை மீண்டும் பெற்று தர்ம சிந்தையோடு வாழ்வதற்கான பேரனுகிரகத்தை ஹரசாப விமோசன பெருமாள் செய்கின்றார். இந்த ஹரனுடைய சாபம் என்று சொல்லக்கூடியது பிரம்மன் அவருடைய கபாலம் கையில ஒட்டி இருந்தது. இந்த கதையை நம்ம அன்பில் அப்படிங்கிற கோவில்ல கூட பார்த்தோம். அன்பில்ல கூட அவருக்கு சாப விமோசனம் ஆறுதுங்கிறத பார்த்தோம். விமோசனம் ஆகின்றது, ஆனால் கையில் இருந்த கபாலமானது நீங்கவே இல்லை. அதனால தான் மகாவிஷ்ணுவானவர் அங்கிருந்து கண்டியூருக்கு வர சொல்றார். கண்டியூருக்கு வந்து அந்த புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய தீர்த்தத்துல ஸ்நானம் செய்து பிரார்த்தனை செய்ய சொல்ல, அப்படித்தான் சிவபெருமான் இந்த இடத்துல வந்து தவம் செய்கின்றார். மூழ்கி எழுந்து தவம் செய்கின்றார். அதில் தான் அந்த கபாலமானது ஒரு வழியாக அவர் கையை விட்டு நீங்குகின்றது. இப்படி மூன்று திருத்தலங்கள் அதோடு சம்பந்தப்பட்டு இருந்திருக்கு. ஒன்னு உத்தமர் கோவில், அங்க பூரணவள்ளி தாயார் பிக்ஷை இட்டு அந்த பாத்திரமானதை நிரப்புகின்றாள். அடுத்தாப்புல அன்பில் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இறைவனுடைய அந்த சாபமானது நீங்குகின்றது. பூரணமானது பாத்திரம், சாபமானது நீங்கியது, ஆனால் கபாலமானது கையில் இருந்து விழல. இப்ப கையில் இருந்து கபாலம் விழுந்தது இந்த திருக்கண்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துலதான். பக்கத்துல பக்கத்துல இருந்தால் கூட ஒவ்வொரு திவ்ய தேசத்துக்கும் ஒரு தனித்துவம் உண்டு, ஒரு மேன்மையுண்டு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து உணர முடிகின்றது. அப்படி திருக்கண்டியூர் திவ்ய தேசத்தினுடைய ஒரு வைபவம் என்ன அப்படின்றத இன்றைய தினம் நம்ம பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தினுடைய ஒரு சரித்திரம் என்ன, இறைவன் அங்கு எப்படி அனுகிரகம் செய்கின்றார் என்பதை நாம் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.